முன்னெல்லாம் பப்ளிக் பிளேசஸில் பிசிஓ ஃபோன் பூத் அதிகமாக இருக்கிறத பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு மெடிக்கல் ஷாப் முன்னாடி இருந்த பிசிஓ பூத்தில் ஒரு சின்ன பையன் பேச வந்திருக்கான். தான் ஒரு ஃபோன் பண்ணணும் அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லி கால் போட்டு கொடுத்துருக்காரு. சார், எனக்கு தெரிஞ்சவங்க உங்கள் ஃபோன் நம்பரை தந்தாங்க, கார் துடைக்க ஆள் வேணும்னு கேட்டிருந்தீங்களாமா? இல்லைப்பா, ஆல்ரெடி ஒரு பையன் வேலை செஞ்சிட்ருக்கான் அப்படின்னு சொல்ல, நான் வேணும்னா அவனை விட கம்மியான சம்பளத்துக்கு வரேன் அப்படின்னு சொல்ல, அவன் வேலை செய்கிறான், அதுக்கேற்ற சம்பளத்தை தரோம், ஸோ வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் என்னைக்காச்சும் அந்த பையனை வேலையை விட்டு தூக்குனா அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள், வேணும்னா நாளைக்கே வந்து உங்களை மீட் பண்ணுறேன், நான் வரவா அப்படின்னு கேட்க, அந்த பையன் நல்லா தான் வேலை பார்க்குறான், திருப்திகரமாக இருக்குப்பா, ஸோ நீ வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் சரி அப்படின்னு சொல்லி ஃபோன் கட் பண்ணுறான். இதை கேட்ட மெடிக்கல் ஷாப் ஓனர், வேலை இல்லைன்னு சொல்லியும் விடாமுயற்சியோடு கேட்ட பாருப்பா, நீ சூப்பர் அப்படின்னு சொல்ல, அங்கே வேலை பார்க்குற பையனே நான் தான், நான் எப்படி வேலை செய்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை, அதை தான் இப்படி கேட்டேன் அப்படின்னு சொல்ல மெடிக்கல் ஷாப் ஓனர் ஷாக் ஆயிட்டாரு. So customer satisfaction is must அப்படின்னு அந்த பையன் எவ்வளோ அழகாக புரிய வச்சிருக்கான். இந்த சின்ன பையன்தான் ஓனருக்கு ஃபோன் பண்ணி அவனுடைய வேலையில் எப்படி சாட்டிஸ்ஃபைடாக இருக்காருன்னு செக் பண்ணுறான். அதுபோல் நமக்கும் ஒரு ஓனர் இருக்கார், நம்மளை படைச்சவர். இந்த பூமியில் அவரை துதிக்கணும், அவரை மட்டும் துதிக்கணும், அவருக்கு சாட்டிஸ்ஃபைடாக நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணும். ஆமீன்.